Annur மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் வாழை, கத்தரி, தக்காளி, மரவள்ளி, மஞ்சள் போன்றவை பயிர் செய்யப்படுகிறது. ஆனால் காட்டுப்பன்றிகள் கூட்டம் கூட்டமாக தோட்டங்களுக்குள் புகுந்து விவசாய பயிர்களை சேதப்படுத்தி வருகின்றன. இதனால் பயிர்களை காக்க வேலி அமைத்தல், வெடி வைத்தல், விலங்குகளை போன்ற சத்தம் எழுப்புதல் என எல்லாவித யுக்திகளும் செய்தும் கட்டுப்படுத்த முடியவில்லை. அதனால் நஷ்டம் ஏற்பட்டு விவசாயம் செய்வதே கடினமாக இருக்கிறது. எனவே காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்தி நிரந்தர தீர்வு காண வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது.
நம்மளது ஒரு பதினஞ்சு ஏக்கரா விவசாய பூமி இருக்குதுங்க. இதில் ஒரு நாலு ஏக்கராக்கு வந்து மரவள்ளி போட்டிருக்கோம். இப்போ இந்த மரவள்ளியை பாதுகாக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சுற்றி இந்த நாலு ஏக்கராக்கு மெக்கர் கம்பி அமைச்சு அதில் வந்து மெக்கர் கரண்ட்டு வந்து விட்டுருக்குறோங்க. இதுக்கு நாங்கள் அடிஷ்னலாக பண்ணிக்கிற செலவு எவ்வளோன்னா ஒரு ரெண்டு லட்சம் ரூபா செலவாகுதுங்க எங்களுக்கு இதுலேயே. இப்போது நாலு ஏக்கரா மரவள்ளியில் நம்மளுக்கு ஏக்கராக்கு பதினஞ்சு டன் வந்தால் தான், டன்னு பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்றுச்சுனா தான் நம்மளுக்கு பண்ணுற செலவு போக ஒரு கணிசமான தொகை நம்மளுக்கு நிற்குங்க. இந்த லாபத்தில் இந்த மெக்கருக்கு உண்டான நம்ம பண்ணுற செலவு வந்து அது நம்மளுக்கு வீண் செலவு தான். அதனால் அரசாங்கம் இதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை உடனடியாக எடுத்து இந்த விவசாயிகளுக்கு ஆகிற இந்த வீண் செலவுகளை வந்து குறைச்சாலே விவசாயி வந்து ஒரு நல்லபடியாக ஒரு மகசூல் எடுக்கலாங்க. ஏன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இது முக்கால்வாசி மானாவாரி பூமி தாங்க. இங்கே வந்து நம்மளுக்கு வாழையோ மற்ற வெள்ளாமை பண்ணுற அளவுக்கு தண்ணி வசதி பத்தாது. அதனால தான் சரி அந்த தண்ணி இருக்கிற தண்ணி அளவாக வச்சு எடுத்து என்னென்னா ஒரு மரவள்ளி அந்த மாதிரி தான் பண்ணிக்க முடியுதுங்க. அந்த மரவள்ளிக்குமே இப்போ இந்த காட்டு பன்னிங்கனால வர தொல்லை வந்து நம்மளுக்கு ரொம்பவுமே பாதிப்பு கொடுக்குதுங்க. இப்போ நம்மளுது நாலு ஏக்கரால் ஆல்ரெடி இப்போ ஒரு மூணு மாதம் ஆச்சுங்க இந்த பயிர் பார்த்திங்கன்னா. இது இப்போ இந்த நாலு ஏக்கராக்கு இந்த மூணு மாதத்துலேயே பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு அரை ஏக்கரா எல்லாமே அதை அழிச்சிருச்சுங்க. இப்போ ஒன்று நம்மளுக்கு பயிர் வந்து பத்து மாதத்து பயிருங்க. இது ஒன்று ஏழு மாதத்துக்குள்ளே எங்களுக்கு எவ்வளோ பயிர் அழியும், எங்களால் போட்ட காசே எடுக்க முடியுமான்னு தெரியல.
மூணு ஏக்கரா மரவள்ளி போட்டு வாழை ஒரு நாலு ஏக்கரா போட்டிருக்குது. எல்லாம் இந்த காட்டு பன்னினால் பயங்கரமான தொல்லை. கிட்டத்தட்ட ஒரு இருபது பன்னி வந்து மரவள்ளியை ஒரு அரை ஏக்கராவே சுத்தமாக பிடுங்கி நாசம் பண்ணி வச்சிருச்சு. அது உரம்பா வாழையை ஒரு ஐம்பது வாழையை சுத்தமாக புடவார டேஜில் இருக்கிற வாழையை கடித்து குதறி தள்ளிடுது. பன்றியினால் ஏகப்பட்ட தொல்லை, விவசாயமே செய்ய முடியாது எங்கள் ஊரில். மெக்கர் மட்டும் போட்டு கரண்ட் விடாமல் இருந்தால் கம்ப்ளீட்டாக முடிச்சிடும். அந்த மாதிரி ஒரு தொந்தரவுங்க.
இப்போது பன்னியை விரட்டுறது ஃபஸ்ட்டு இது இந்த மெக்கருங்க, இது வந்து பேசிக்கு. ரெண்டாவது எடுத்துட்டிங்கன்னா இதையும் தாண்டி இப்போ உள்ளே வர்றதை நாங்கள் ஏதாவது ஒரு வகையில் கண்ட்ரோல் பண்ணலாங்கிறக்காக டெய்லி பத்து மணிக்கு மேலே பதினோரு மணிக்கு மேலே வந்து இந்த வெடி வைக்கிறதுங்க, பட்டாசு காட்டு சுற்றி பட்டாசு வைப்போம். அதுக்கும் கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது. ஏன்னா நம்ம ஒரு நேரத்தில் வந்து பட்டாசு வைக்கிறோம், அது வந்து இப்போ நம்ம பத்து மணிக்கு வைக்கிறோன்னா அது ஒரு மணிக்கு வருதுன்னா நம்மளுக்கு தெரியுறது இல்லைங்க. அடுத்தது இப்போ என்னென்னா வந்து இந்த மரத்துகளில் வந்து காட்டை சுற்றியுமே லைட்டு அமைக்கிறதுங்க. லைட்டு போட்டால் கொஞ்சம் வராமல் இருக்குதுங்கிறாங்க, அதுவும் போட்டிருக்கிறோம். மூணாவது ஸ்பீக்கர் கட்டி மரத்தில் வந்து ஸ்பீக்கர் கட்டி பென்ட்ரைவ் போட்டு இந்த நாய் உழைக்கிற மாதிரியும் மனுஷங்க சத்தமிடுற மாதிரியும் ஒரு சில பென்ட்ரைவ் வச்சு ஸ்பீக்கர் கட்டி அதுவும் வச்சு பார்த்தேங்க. அதுக்குமே வந்து ஒரு நாலு நாளைக்கு வந்து அந்த சத்தம் புதுசாக்கிறதுக்கு வராமல் இருக்குதுங்க.
அதுக்கப்புறம் என்னங்கிறது தெரியலிங்க. அது அந்த இடத்துல வர்றது இல்லைங்க, மற்ற வழிகள் அப்படியே உள்ளே பூந்துருதுங்க. பரப்பளவு ஒரு நாலு ஏக்கர் இருக்கிற போது இந்த இத்தனை இதுவும் நம்ம சுற்றி பண்ண முடியாதுங்க. இப்போ அளவு ஒரு ஒரு ஏக்கர் அரை ஏக்கராங்கிற மாதிரி இருந்தால் கூட நம்ம இன்னமும் அதெல்லாம் பண்ணி பார்க்கலாம். இப்போ இத்தனையும் பண்ணியுமே எங்களால் வந்து இந்த கட்டுப்படுத்த முடியலைங்க. அரை ஏக்கரா வரைக்கும் இப்போ நஷ்டம் ஆயிருக்குதுங்க.
இது வரைக்கும் லாபம் நிகர டன் பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்றா நான் லாபங்க. ஏக்கராவுக்கு ஒரு இருபது பதினஞ்சு டன்னு எடுக்கலாம், ஏதோ ஒரு பாதிக்கு பாதி கிடைக்கும். ஆனால் அதுக்கு இந்த பன்னி தொந்தரவு நிகர் இல்லாமல் மா பாதிக்குது.
இந்த பாதிப்புனால வர்ற நஷ்டத்துகளை தடுக்கிறதுக்காக அரசாங்கம் வந்து எங்களுக்கு இந்த பன்றிகளை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு வழி நல்லபடியாக அமைச்சு கொடுத்து, ஏதாவது அரசாங்கம் ஒரு முன் வந்து இந்த பன்னிகள்லாம் வராத அளவுக்கு எங்களுக்கு பண்ணி கொடுத்தா எங்களுக்கு இந்த மேலும் மேலும் வர்ற செலவு குறையுங்க. இப்போ இந்த ஜென்ரேஷன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விவசாயத்தில் நாங்களும் இன்வால்வ் ஆகிறோம், ஈடுபட்டிருக்கிறேங்க. நானெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட் தான். பட் பிஇ முடிச்சுட்டு நான் வந்து விவசாயம் பார்த்துட்ருக்குறேங்க. இப்போ எங்களுக்கு அதனால் இதனால் வர்ற தொல்லைகளெல்லாம் இப்போ இந்த காட்டு பன்றிங்கனாலையோ மற்ற இதனால் வர்ற தொல்லைகள்லாம் பார்க்கும்போது எங்களுக்குமே கொஞ்சம் அதோ அது மேலே இருக்கிற ஈடுபாடு கொஞ்சம் கம்மியாகுது. ஏன்னா நம்மளும் வெளியே போய் சம்பாதிக்கலாங்கிற இது வருது. எல்லாம் தாண்டி நம்ம விவசாயத்துக்குள்ளே வரும்போது நம்மளுக்கு இந்த அரசாங்கமும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுத்துச்சுன்னா இன்னுமே நல்லா இருக்குங்க. நாங்கள் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக வேலையெல்லாம் விவசாயமெல்லாம் பண்ணுவோங்க.
இதையே வந்து தமிழ்நாடு அரசு உடனே இதுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து மத்திய மாநில அரசு ரெண்டுமே சேர்ந்து இது எங்களுக்கு இந்த பன்னித்தினுடைய தொந்தரவை உடனே நிவர்த்தி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.